ஒரே கியர்ல தான் வந்து இந்த ஐபிஎல் ஃபுல்லாவே பேட்டிங் பண்ணியிருக்காங்க. பிளேயிங் this game qualifier சென்னையில விளையாடுனதுனால வந்து whether it turns out to be an advantage.
The way he rediscovered himself in T twenty finisher. Uh, I think a lot of credit goes to Rohit Sharma.
Right from the beginning they start and they peak early and then by the time the end of the season comes they drop by.
Hello, வணக்கம், welcome to match Paatheengala Boss. இது உங்கள் தமிழ் கிரிக்கெட் பாட்காஸ்ட். இது வந்து Boston Airport version சொல்லலாம். எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியாம தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஆஹ் இங்க வந்து இந்த எபிசோட ரெக்கார்ட் பண்றோம். லாஸ்ட் டைம் இதே மாதிரி டொரண்டோல ஏர்போர்ட்ல ட்ரை பண்ணோம். அன்பார்ச்சுனேட்லி ஒர்க் அவுட் ஆகல. இனிமே இந்த வாழ்க்கையில வந்து ஆஹ் ரெண்டு விஷயத்த நம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒண்ணு வந்து SRH நம்ப கூடாது. ஏன்னா அவங்க எந்த மேட்ச் ஜெயிப்பாங்க, எந்த மேட்ச் தோக்கா தோப்பாங்கன்னு தெரியாது. என் டீம் கொஞ்சம் எனக்கு அஃபினிட்டி இருக்கும். I think எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். SRH நான் ஹைதராபாத்ல வளர்ந்ததுனால. இன்னொன்னு வந்து ஏர்போர்ட் வைஃபையும் நம்ப கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம டேட்டால இருந்து நம்ம ஓட்டலாம். அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த எபிசோட் நல்லா ரெண்டர் ஆகும். பட் கொஞ்சம் உங்களுக்கு ஆடியோ இஷ்யூஸ் இல்லை வீடியோல ஏதாவது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இது பியூர்லி ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ஏன்னா எல்லா குவாலிஃபயர்ஸும் முடிஞ்சிருக்கு. ஷீனி சாரோட டீம், உங்க உங்கள நிறைய பேருக்கான டீம் சிஎஸ்கே, அது அன்பார்ச்சுனேட்லி அவங்க குவாலிஃபை ஆகல. பட் அட்லீஸ்ட் என் டீம், இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நம்ம தலைவர் சொன்னாரு அன்னைக்கு ஜெயிலர் ஆடியோ ரிலீஸ்ல, எப்பா அந்த ஹைதராபாத் டீமை கொஞ்சம் நல்லா பாட வச்சிருங்கப்பா அப்படின்னு. தலைவர் ஒரு தடவை சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் நடந்துதாங்க தீரணும். என்ன நினைக்கிறீங்க Srini? S R H
Very good point. Very good. நான் அது யோசிக்கவே இல்ல. நல்ல பிக்கப். ஆனாலும் வந்து ஆ இன்னும் வந்து கௌதம் கம்பீர் வந்து return of the prodigal son to K K R. அவர் வந்து இன்னும் ஒரு you know Trump card. ஆ பார்ப்போம் ஃபைனல்ல வந்து சென்னையில என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆம், ஏன்னா இதுக்கு முன்னாடி I think
நீங்க எந்த ஆங்கிள், நீங்க இந்தியா கோச் ஆங்கிள் நீங்க போறீங்கன்னு எனக்கு ஏன் டவுட்டா வருது எனக்கு.
ஆ ஆக்சுவலி நீங்க இப்ப ரீசென்ட்டா அந்த இது பார்த்தீங்களான்னு தெரியல. அஸ்வினோட இன்டர்வியூ. அது அதாவது சீசன் எண்டிங் இன்டர்வியூ. அஸ்வின் வந்து அவரோட அந்த குட்டி ஸ்டோரிஸ் சீரிஸ் பண்ணிட்டு இருந்தார்ல. அதுல சீசன் எண்டிங் வந்து இவர் தான். கௌதம் கம்பீர் தான். The last episode. Uh it's interesting. அது அந்த எபிசோட்ல வந்து கௌதம் கம்பீர் பண்றது, I mean the way he talks, பேசுறது பார்த்தீங்கன்னா, அவர்லாம் வந்து சரிப்பட்டு வர மாட்டாருன்னு நினைக்கிறேன். இந்தியாவுக்கு கோச்லாம். You need a different uh kind of coach.
Yeah, I, I think it's very எனக்கு பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்லிடுறேன், ரொம்ப ரொம்ப பர்சனல் ஒப்பீனியன்.
And uh
I think அவர் வந்து, and I think my opinion will go with I think Akash Chopra. I think ஒரு இதுல சொன்ன சொன்னார் அவரு, கௌதம் கம்பீர் வந்து I think he's a task master. உங்களுக்கு வந்து ரொம்ப யங் டீமா இருக்கு. இப்போ இந்த ஸ்ரேயஸ் ஐயர், இன்னொரு ஆண்ட்ரூ ரசல் இருக்காங்க, ஓகே அவர் தெரிஞ்சவர் தான். பட் அந்த மாதிரி ஒரு யங் டீம், ஐபிஎல் டீம்லாம் வேறங்க. உங்களுக்கு சீனியர்ஸ் இருக்காங்க, you need to bring that stability. Multi formats நடக்குது. ஏன்னா இந்தியன் டீம் கோச்சுங்கிறது ஒரு இந்தியன் டீம் டைரக்டர் மாதிரி அது ஆக்சுவலி அது. ஸோ I think I கோலியெல்லாம் வச்சுட்டு கம்பீர் அந்த டீம்ல போட்டா இது எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு இந்தியன் கிரெக் சாப்பலா ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். But it's very personal opinion. Lot of respect for him. Two time World Cup winner, ஃபைனல்ஸ்ல man of the match ஒரு தடவை வாங்கியிருக்காரு, இன்னொரு தடவை ரெண்டு தடவை வாங்கல, but top score. Anyway, this is not about Gautam கம்பீருங்க. இது ரெண்டு வார்த்தை முதல்ல SRH பத்தி ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லுங்க முதல்ல.
ஆ SRH பத்தி ரெண்டு நல்ல வார்த்தை நம்ம வந்து போன எபிசோட்ல சொன்னேன்னு நினைக்கிறேன் நான். அந்த இதுதான். அதாவது வந்து கடைசியில ஃப- இது வந்து in fact final will be a repeat of not result wise but at least ஒரு மேட்ச் வைஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிஃபயரோட ரிப்பீட்டா இருக்கும். அதான் SRH வந்து ஃபண்டமெண்டலி வந்து நீ பார்த்தீங்கன்னா வந்து த்ரூ அவுட் அவங்க வந்து ஒரே ஒரே கியர்ல தான் வந்து இந்த ஐபிஎல் ஃபுல்லாவே பேட்டிங் பண்ணியிருக்காங்க. லைக் you know fifth கியரே தான். Like there is no change throughout the I P L, they've gone fifth gear பேட்டிங்ல.
ஆமா, ஒரே ஒரு காமெண்ட் ரொம்ப ஃபன்னியா இருந்துச்சு. இன்னைக்கு கிளாசன் வந்து பிப்டி அடிச்சாரு. ஹர்ஷா போக்லே வந்து ரொம்ப நிதானமா ஆடி it's grinding நாக்குன்னாரு.
a
தேர்ட்டி டூ பால்ஸ்ல பிப்டிங்க, அது நூத்தம்பதுக்கு மேல ஸ்ட்ரைக் ரேட் போயிட்டு இருக்கு. அது வந்து கிளாசனுக்கு கிரைண்டிங்.
பார்த்தேன்.
சோ நீங்க சொன்னது கரெக்ட். ஐ மீன் அந்த SRH அந்த பேஸே வந்து டிஃப்ரெண்டா இருந்தது. ஏன்னா ஆறு ஓவர்ல அவங்கள பவர் பிளேல நூறு ரன் அடிக்க வைக்கலனாலே அது ஒரு வெற்றி மாதிரி இருக்கு. But please continue. நீங்க SRH and KKR பத்தி ஏதோ சொல்லியிருந்தீங்க நம்ம அஹ், இந்த பாட்காஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, the way they are playing their T twenty.
இல்ல, இல்ல. நான் நான் யா அதுதான் நம்ம போன எபிசோட்ல சொன்ன, ஐ மீன் ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்ல நம்ம சொன்ன மாரி தான் வந்து, அதாவது SRH அண்ட் KKR வந்து, ஸோ நீங்க வந்து ரெகுலரா வந்து இந்த இது சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அபிஷேக் சர்மா இந்தியாவுக்கு செலக்ட் ஆன the way he is batting அப்படின்ற மாரி. இ- இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு பால் பன்னெண்டு there was like also K K R and S R H ரெண்டு பேருமே தான் வந்து ஒரு இங்கிலாந்து மாடல் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். England have been playing T twenty in that format where
Correct, you nailed it.
க யா கண்டிப்பா. அ அதாவது வந்து டசன்ட் மேட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓவர்லயே வந்து ஒரு அ அபிஷேக் சர்மா ஒரு சிக்ஸ் ஒரு four and then he was out in the first over. But they didn't change you know Travis Head ஆகட்டும் இருபத்தெட்டு பால்ல முப்பத்தி நாலு அண்ட் then coming ராகுல் திரிபாதி அதே மாதிரி தான் வந்து பதினஞ்சு பால்ல முப்பத்தி ஏழு, like they con continuously like you know going on even to the extent கடைசியில வந்துட்டு ஜெய்தேவ் உனட்கட் வந்து ஒரு ஃபோர் அடிப்பாரு. Like you know moving across எப்படியோ பால் பட்டு போறது. விளையாடின ரெண்டு பால்ல ஒரு பவுண்டரி அஞ்சு run. So that's like you know அந்த எண்டுல like batsman number nine and ten also still keep going on to try and get a score. You know obviously like you know again one seventy five தானே அடிச்சாங்க. It's not like two hundred அவங்க மத்த மேட்ச்ல அடிச்ச மாதிரி two hundred two twenty plus அந்த மாதிரிலாம் டூ ஃபிஃப்டி பிளஸ் எல்லாம் இல்லைனாலும் சென்னைக்கு வந்து it's one seventy five is def score that you can defend. So அந்த கிரவுண்டுக்கு வந்து one seventy five is like you know defendable with slow ஸ்பின்னர்ஸோட வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த அதான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் K K R and S R H keep going keep going they will be failure. So போ நம்ம போன மேட்ச் பார்த்தோம்னா வந்து கேகேஆரோட SRH அதே மேட்ச்ல வந்து இதே அப்ரோச் தான் they had S R H and they failed. Like you know they scored only one sixty less than ஆமா ஒன் ஃபிஃப்டி நைன் என்னமோ இல்ல அந்த மேட்ச்ல.
ஆமா ஆமா அதுவும் பேட் கமின்ஸோட டென்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப்னால தான் அவ்வளவு தூரம் போனாங்க.
அண்ட் then
இன்ஃபேக்ட் நான் நான் ரெண்டு இது ஆட் பண்ணிடுறேன். கேகேஆரும் சொன்னீங்க, ரொம்ப நல்ல எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஞாபகப்படுத்திக்கோங்க. இந்த KKR வர்சஸ் SRH வந்து ஈடன் கார்டன்ஸ்ல விளையாடினாங்க. KKR வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ஃபார் சிக்ஸுங்க. அதுல ஆஹ் அப்பதான் ரசல் இறங்கினாரு. ஆஹ் ஒரு பதிமூணு ஓவர் பை சம்திங் அந்த மாதிரி தான் ஆச்சு. ஏழு ஓவர்ல they reach two hundred and six, like they did not ஸ்டாப்புங்க. அவங்க அதே பேஸ்ல இதே ஒரு ரெண்டு நாலு வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, one twelve for six, okay ஒரு ரெண்டு மூணு ஓவர் பார்ப்போம், அதுக்கப்புறம் லாஸ்ட் த்ரீ ஓவர்ஸ்ல லான்ச் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு ஒன் ஒரு let's hit a respectable one sixty five one seventy five அப்படின்னு தான் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இந்த அப்படி இல்லை, they just keep going and going and going. அதே மாதிரி SRH பாத்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல கூட அந்த இப்பெல்லாம் நிறைய வீடியோஸ் ரிலீஸ் பண்றாங்க. இது அவங்க என்ன சொல்றது, சோசியல் மீடியா கேம்பெயின் நடத்துறாங்களா இல்ல ஐபிஎல் மேட்ச் தான் விளையாடுறாங்களா நமக்கே டவுட்டா வருது இந்த டீம்ஸ்லாம். பட் அதுலயும் அதான் சொல்றாங்க, we're gonna win some, we're gonna lose some. ஆனா இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு போல்டான கிரிக்கெட் வந்து நீங்க பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் உங்களுக்குன்னு ஒன்று விளையாட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணாதான் you can actually make it far. In fact இன்னைக்கு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ட்வீட் கூட போட்டிருந்தோம். ஸோ that இன்னைக்கு சடன்லி SRH வந்து they discovered a time machine to twenty eighteen. அந்த டுவெண்ட்டி எயிட்டீன் SRH பாலிங் அவங்க வந்து வான்கடேயில நூத்தி இருபத்தஞ்சு ரன்லாம் டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப of course that was era of Rashid Khan and Bhuvneshwar Kumar at his peak, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் பாலிங் வந்து இன்னைக்கு செம்ம, தே டிஸ்கவர்ட் அந்த லெஃப்ட் ஆர்மர்ஸோட டிஸ்கஸ் பண்ணாங்க, டிஸ்கவர் பண்ணாங்க. And man Abhishek Sharma, of course Shahbaz Ahmed மூணு விக்கெட், அபிஷேக் சர்மா தேர்ந்து அன்னைக்கு இன்னைக்கு ஓவர்ஸை ஸ்குவீஸ் அவுட் பண்ணதாங்க இன்னைக்கு ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லலாம் இன்னைக்கு.
யா பட் அதுவும் அது again horses for courses you know bowling சென்னையில பவுல் பண்றது அப்படின்றதுனால வந்து like you know spinners play major role. Especially வந்து back end of the tournament where you prob tired pitches இருக்கும் உங்களுக்கு. ஸோ you know spinners வச்சு யூஸ் பண்றது makes a big difference. I think நான் இன்ஃபேக்ட் அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். வே- அந்த ப அகமதாபாத்ல வந்து அந்த போன மேட்ச் SRH வர்சஸ் KKR மேட்ச்ல one fifty nine எடுத்தாங்க S R H. And K K R got that in like what thirteen ஓவர்ஸா? ஆமா, fourteen overs. thirteen and half thirteen point four ஓவர்ஸ்ல வந்து அடிச்சு அடிச்சு முடிச்சுட்டாங்க. ஸோ you know அங்க வந்து if they even had like uh you know the spinners, probably they wouldn't have made that much of a difference. And அதுதான் they quickly learned from that. Abhishek வந்து பெருசா இந்த இதுல பவுலிங்கே போடல. Whereas coming to this one, you know, he bowled his full four overs and uh, he was able to like you know deliver. So again, it's it's just not not even வந்து வெறும் சும்மா நம்ம வந்து மைண்ட்லெஸ்ஸா பேட்டிங்ல வந்து பண்ணிட்டு we'll try and score two fifty, two sixty, two seventy and let bowlers defend பண்றதுன்னு இல்லாம அந்த ஒன் செவன்டி வந்தாலுமே வந்துட்டு it there is still a strategical thinking. Okay, இந்த இந்த கிரவுண்ட்ல வந்து this bowling, this பிட்ச்ல வந்து this bowling will work அப்படின்னு சொல்லிட்டு like getting Shahbaz Ahmed and Abhishek Sharma to bowl made made some like mass massive difference என்ன பொறுத்தவரைக்கும்.
கண்டிப்பா. Pat Cummins, quick comment, twenty crores போட்டாங்க. என்னடா இவர் ஒரு ஒரு we always no இவங்க இந்த fast bowlers who can tonk sixes you know இந்த லாஸ்ட் டூ ஓவர்ஸ், அவங்களுக்கு என்னைக்குமே ஒரு மவுஸ் உண்டுங்க, ரைட்? அந்த பிராண்ட்ல தான் இந்த பேட் கமின்ஸ் ஸ்டார்க்லாம் வருவாங்க. ஆனா இப்- அவங்க விளையாடின முதல் ரெண்டு மூணு மேட்சுக்கு அப்புறம் தெரிய வந்துச்சு, இவரை எடுத்தது வந்து வெறும் பாலிங் கோசரமோ இல்ல கடைசியில வந்து ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறதுக்கோ அதுக்கோசரம் இல்ல, இவரை எடுத்தது இவர் கேப்டன்சிக்கோசரம். எனக்கு தெரிஞ்ச it has made a massive டிஃபரன்ஸுங்க bad கமின்ஸோட கேப்டன்சி.
யா, அது அது I think it ஆமா. It was அது பிக் பண்ணது வந்து based on like you know Australia World Cup win, like you know obviously அதுதான். அண்ட் அதுவும் வந்து at a time when at டைம்ல இப்பவுமே வந்து Pat Cummins is not the Australia T twenty captain.
நம்ம மிச்சல் மார்ஷ் தான் இப்போ.
A Mitchell Marsh தான் வந்து ஆமா. So it was based on his captaincy skills and கண்டிப்பா நம்ப வந்து ஆனா அத நம்ம ஆரம்பத்தில சொன்னோம். S R H வந்து டைம் அண்ட் அகைன் வந்து go for an international player as a captain, can he deliver? Yeah, is definitely அது கண்டிப்பா இந்த ஐபிஎல்ல டெலிவர் பண்ணான்னா வந்து it will be an amazing feather uh in his cap.
Exactly, world W T C championship, O D I championship, T twenty world champion, captain இல்ல ஆனா சாம்பியன். I think அப்ப ஆரன் ஃபின்ச் கேப்டனா இருந்தார் நினைக்கிறேன் அந்த துபாயில அவங்க ஜெயிக்கும் போது.
ம். ஆமா.
And yeah, it can be a two, I mean, I P L, that's கரெக்டா சொன்னீங்க, கோல்டன் ஃபெதர் அந்த கேப். இன்ஃபேக்ட் ஒன்னே ஒன்று சொல்லணுங்க, எனக்கு தெரிஞ்ச ட்ரெண்ட் எப்படி போக போறதுன்னா, or I what I would want is I want to see more and more fast bowlers as கேப்டன்ஸ்ங்க, இல்லாட்டி பாலர்ஸ் அஸ் கேப்டன்ஸ் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச டி டுவெண்ட்டில வந்து அந்த அந்த பாலர்ஸோட டெம்ப் ஒரு, அதான் நீங்க முன்னாடியே சொன்னதான், ஒரு பொண்ணுக்கு ம- பொண்ணுங்க மனசு பொண்ணுக்கு தான் புரியும். அந்த மாதிரி பாலர் மனசு பாலருக்கு தான் புரியும். நீ எவ்வளவு பெரிய பேட்ஸ்மேன் இருந்தாலும் அவங்க டெம்பரமெண்ட் அவங்களுக்கு தான் புரியும். பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் இன்னைக்கு, செவன்டீன்த் ஓவரோ எயிட்டீன்த் ஓவர் நினைக்கிறேன், நட்ராஜன், புவனேஸ்வர் குமார் அண்ட் பேட் கமின்ஸ் அப்படியே மூணு பேரும் they had this intense chat. Bhuvneshwar Kumar is also a leader அப்படின்னு தெரியும் அந்த டீம்ல. ஐ மீன், சூப்பரா டெலிவர் பண்ணாரு. ஒரு ஸ்லோவர் பால் போட்டு நேரா கழுத்துலயே அடி அவருக்கு, பாவம் நம்ம அஹ், ஜுரேலுக்கு பாவம். But anyway, all said and done, There are some other little topics that I want to touch, but before we go further, ஒரு சின்ன விண்ணப்பம் தான். உங்களுக்கு எங்க எக்ஸைட்மெண்ட்லாம் புரியுறது, அங்க அங்க பேசுற கான்டென்ட்டும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப்ல பாக்குறீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். Last couple of episodes I think subscriber count கொஞ்சம் ஃபைனலா you know கொஞ்சம் டிக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த எக்ஸைட்மெண்ட்ல தான் பாக்குறீங்க நீங்க. திடீர்னு எங்க போற இடத்துல கூட ஃபிளைட் டிலே ஆயிடுச்சு, ஸ்ரீனி எடுத்துடலாமா அப்படின்னு டக்குன்னு you know நாங்க வந்து ஷெடியூல்ல நாங்க அட்ஜஸ்ட் பண்றோம். அட் the same time சொல்லுங்க ஸ்ரீனி, சாரி.
and இல்ல, இல்ல. I was நீங்க சொன்னது அதே தான். அந்த இப்ப சொன்னீங்கல்ல subscriber count and a big thank you to like you know all the people அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. We very very grateful for those that have subscribed.
Yeah, exactly. ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கு. ஆஹ் அதே மாதிரி நீங்க வந்து கேக் நீங்க பேசுறதுலாம் நல்லாதாயா இருக்கு, ஆனா ஃபேஸ் டைம்லாம் பண்ண முடியாது என்னால இப்படி ஆஹ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸ் நீங்க எங்களை கேட்கலாம். Jio Saavn, Audible, Apple Podcast, I think YouTube பாட்காஸ்டும் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. ஆஹ் இன்னும் பல பல Spotify, yes, thank you.
Spotify.
So எல்லா இடத்துலையும் நாங்கள் அப்படியே பரவி இருக்கோம் நாங்கள். ஸோ அங்கே ப்ளீஸ் எங்களை ரேட் பண்ணுங்க அண்ட் அங்கே ஃபாலோ பண்ணுங்க, காமெண்ட்ஸ் கொடுங்க. ரொம்பவே நாங்கள் அதை சீரியஸாக எடுத்து போனாங்க. ஓகே, பேக் டு ஐபிஎல். ரெண்டு டீம் எலிமினேட் ஆயிடுச்சு, ஆர்சிபி, ஆர்ஆர். முதல்ல ஆர்ஆர் பேசிடலாங்க. மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆஹ் அவங்க எவ்வளவு தூரம் வந்தாங்க, last four matches they lost. I remember Kings Eleven Punjab வந்து அட்லீஸ்ட் அவங்களோட இது கொஞ்சம் பெட்டர். ஏன்னா அவங்க வந்து ஒரு two thousand eighteen nineteen season நினைக்கிறேன், முதல்ல அஞ்சாறு மேட்ச் ஜெயிப்பாங்க, அப்புறம் லைனா எல்லாம் தோத்துட்டு வருவாங்க, குவாலிஃபை கூட ஆக மாட்டாங்க. அட்லீஸ்ட் இவங்க குவாலிஃபை ஆனாங்க, இவ்வளவு தூரம் வந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் most balanced team was R R. நான் வந்து அவங்க பர்சனலி நான் வந்து they will be the champion தான் நான் நினைச்சேன். Will be in the finals for sure அப்படின்னு. Very close, even though I'm not complaining, but yeah, quick word on R R and the way forward.
யா, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு ஆர்ஆர் வந்து நம்ம அது நான் போன ஒரு எபிசோட்ல எதுவும் சொன்ன மாரி வந்துட்டு தே ரொம்ப சீக்கிரம் பீக் ஆயிடுற மாரி இருக்கு. Like you know right from the beginning they start and they peak early and then by the time the end of the season comes they drop by. Obviously வந்து ஒரு Jos Buttler going back um may probably an impact. ஆனா அது மட்டும் கிடையாது. லைக் ஏன்னா வந்து I think back end of the season வந்து குவாலிஃபிகேஷன் குவாலிஃபயர்ஸ்க்கு முன்னாடியுமே வந்து தே அவ- அவங்க குவாலிஃபை ஆனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் லோடட் சீசன் ஆரம்பத்தில் அவங்க ஜெயிச்ச மேட்சஸ் வச்சு தான் வந்து அவங்க வந்து குவாலிஃபை ஆனது. ஸோ இன்ஃபேக்ட் நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஆர்ஆர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இருந்தாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் குவாலிஃபை ஆனாங்க பார்த்தீங்கன்னா, கடைசியில் பார்த்தீங்கன்னா they qualified as number three.
ஆமா.
Uh as opposed to like you know in fact ஆர்சிபியோட momentum, SRH momentum like you know but S R H வந்து I mean R C B more importantly which is the other team no நம்ம பேச போறது. அவங்களும் அதே வந்து பார்த்தீங்கன்னா, they were like more back loaded uh so that's what got them into the qualifier.
ஆமா.
But R R வந்து கன்சிஸ்டன்ட்லி அதே தான் நினைக்கிறேன். They and both R R as a team and Sanju Samson uh ஹிம்செல்ஃபும் பார்த்தீங்கன்னா, generally tends to like you know perform at the beginning and then back end of the season வரும்போது it drops off the intensity.
Yeah, I think இதுக்கு ஒரு Theory இருக்குங்க, நீங்க சொன்னது front loading. So I think இவங்களது வந்து ஆக்ஷன் பிளானிங், you know அந்த பேக் ரூம் பிளானிங் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதனால தான் அவங்களால அந்த ஸ்டார்டிங்ல வந்து இம்மிடியட்டா அடாப்ட் பண்ணி அந்த ஸ்ட்ராங் டீமை வச்சு அவங்களால வின்ஸ் அக்யூமுலேட் பண்ண முடியுது. ஆனா அடாப்டபிலிட்டி வந்து after a while I think இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் இந்த இந்த ஒரு சின்ன ஒரு தியரிங்க, இது வந்து ரிசர்ச் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இன்டென்சிட்டி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஃபுட்பால்ல வந்து ஹோம் எப்படி ஹோம் அட்வான்டேஜ்லாம் இருக்கலாம். ஏன்னா ஃபுட் இப்போ நம்மளுக்குன்னா கிரிக்கெட் பிச்னா நிறைய it depends on the pitch. So அதனால ஹோம் அட்வான்டேஜ் இருக்கும். ஆனா ஃபுட்பால் எப்படி இந்த ஹோம் அட்வான்டேஜ் வருது, ஹோம் டீம்ஸ் எப்படி அதிகமா ஜெயிக்கிறதுங்கிறதுக்கு ரிசர்ச்ல பண்ணாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹோம் கிரௌட் வந்து அதை அந்த பிச்ல விளையாடும் போது ஃபுட்பால் பிளேயர்ஸோட அந்த ஹார்மோனியல் இது வந்து டெஸ்டோஸ்டரோன் வந்து அதிகமா, அந்த இன்டென்சிட்டி அதிகமா இருக்கும் ஹோம் பிளேயர்ஸ்க்கு. அந்த இன்டென்சிட்டி தான் அந்த டிஃபரன்ஸ் மேக்கரா இருக்கு ஸ்போர்ட்ஸ்ல. எனக்கு தெரிஞ்சு ஆர்ஆரோட அந்த இன்டென்சிட்டி வந்து அப்படியே டிராப் ஆன மாதிரி தோணித்து எனக்கு. எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் வந்து ஆர்சிபி. இந்த சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் நீங்க எக்ஸாக்ட்லி நீங்க பாத்தீங்கன்னா பியூர் அண்ட் பியூர் அந்த இன்டென்சிட்டிங்க. கோலியோட இன்டென்சிட்டி தான் அந்த லெவல்ல தான் ஆல்மோஸ்ட் ஃபுல் டீமும் விளையாடினாங்க. வெறி வெறித்தனத்துல விளையாடினாங்க.
யா.
ஸோ
ஆனா என்னன்னா வந்து what I mean my அ அது அந்த இன்டென்சிட்டி இதுதான் என்னன்னா வந்து it's more like என்ன சொல்றது? I P L generally is marathon not a sprint. நீங்க வந்து you have to go through the whole. இப்போ ஆர்சிபி பார்த்தீங்கன்னா வந்துட்டு, they reached a point where அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது. They if they didn't win they were out of the tournament. So they just went. So potentially வந்து அந்த இதுல வந்து இன்டென்சிட்டி வருது. அந்த இது வந்து you can do because you are basically like you know your backs to the wall. நீங்க வந்து போயிட்டே தான் இருக்கணும். வேற வேற உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது. ஆப்ஷனே கிடையாது. எஸ் அம் ஆர்ஆர்க்கு வந்து அந்த மாரி கிடையாது. அவங்க வந்து அதான் அந்த ஃப்ரண்ட்ல ஜெயிச்சிறதுனால வந்துட்டுல, whether they are like um um not காம்ப்ளசன்ட்ன்னு சொல்ல மாட்டேன். But it's just a case of like you know it becomes okay நம்ம குவாலிஃபை ஆயிட்டோம்.
yeah
ஆர் நம்ம ஆயிடுவோம் அப்படின்னு வரும்போது அந்த இன்டென்சிட்டி டிராப் ஆகுது.
Correct.
And that then results in like you know ஒரு மொமெண்டம் வந்து நம்ம ஆர்சிபிக்கு வந்து momentum is forward momentum versus um ஆர்ஆர்க்கு வந்து the momentum is like you know அந்த ஷிஃப்ட் கியர் கார்ல வந்து ஸ்டால் ஆகி ஸ்டால் ஆகி மூவ் ஆற மாரி இருக்கு. Like you know not like you know smooth. நம்ம KKR அண்ட் இவங்கள பத்தி சொன்னோம். ஒரே கியர்ல வந்துட்டு அப்படியே அந்த ஃபிஃப்த் கியர்ல தான் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. The game they are playing அப்படின்னு சொல்லிட்டு. R R on the other hand வந்து ஆரம்பத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர்ல விளையாடி கடைசியில வரும்போது அந்த தேர்ட், ஃபோர்த் கியருக்கு வந்து வராங்க. Whereas R R is more like ஆரம்பத்துல ஒரு நல்லா விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து தேர்ட் கியர்ல வந்து டென், டுவெண்ட்டி ஸ்பீட்ல போயிட்டு ஸ்டால் ஆகி ஸ்டால் ஆகி இன்ஜின் ஸ்டால் ஆகி ஓடுற மாதிரி தான் வந்து லைக் you know அவங்க இருக்கிறது. ஸோ அதுதான். That's probably where அம் ஒரு லாஸ்ட் இது நம்ம வந்து like before we wrap up and move to like you know K K R and S R H a final பத்தி பேசும்போது, ஆம் நம்ம தோனி பத்தி ரிட்டயர்மென்ட் பத்தி மேபி, மேபி not அப்படின்னு சொல்லிட்டு போன எபிசோட்ல பேசியிருந்தோம்.
yeah ஆம்,
One definite retirement is Dinesh Karthik. You know after such a amazing you know I P L இது என்ன சொல்றது? கரியருக்கு அப்புறமா வந்து he is finally retiring. So yeah, uh that he will be a big miss you know for அந்த ஃபினிஷிங் ரோல்ல ஃபார் this thing. R C B வந்து will have to wait another year. நான் யாரோ ஒருத்தவங்க வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நம்பர் எயிட்டீன் வந்து மேபி எயிட்டீன்த் சீசன்ல வந்து டோ கப் வின் பண்ணுவாரு. எப்படியோ சொல்லி மனசு தேத்திக்க வேண்டியது தான்.
அவ்வளவுதான். இல்ல, ஆஹ், ரெண்டு விஷயம் சொல்லுங்க டிகே. ஒண்ணு வந்து the way he rediscovered himself in T twenty finisher. I think a lot of credit goes to Rohit சர்மான்னு சொல்லலாம். அந்த நிதஹாஸ் ட்ராஃபில வந்து நீ இரு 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 இருன்னு சொல்லி சொல்லி வச்சு வச்சு அவரை கடைசி ஆறு பால்ல தான், அந்த பத்து பால்ல தான் அமுச்சு வச்சாரு. We just discovered this amazing finisher. அது வரைக்கும் பாவம் அவர் என்ன பண்ணணும்னு தெரியாம தவிச்சிருந்தாரு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
எனிவே, அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து எனக்கு தெரிஞ்ச he will be very mad at Nasser ஹுசேன்ங்க. Our sky cricket பாட்காஸ்ட்ல தான் முதல்ல டிஸ்கஸ் பண்ணி விட்டாரு இவர் ரிட்டையர் ஆக போறாரு. அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவரே வந்து சீசனுக்கு அப்புறம் தான் சொல்றதா இருந்தாரு.
அ
இவ்வளவு நாளா சீசனுக்கு அப்புறம் ஆக்சுவலி இப்போ வேற வழி இல்லாம ரிட்டையர் ஆயிருக்காரா இல்லாட்டி அதுன்னு தெரியாது. But but that's on a funny side.
இல்ல, இல்ல. I think yeah.
In any case I think is இவர் வந்து தோனிக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு. அமேசிங். எனக்கு தெரிஞ்ச தோனி இல்லைன்னா you would been like looking at him in a very different way.
நம்
And a wonderful wonderful human being.
நம்போ
We all know பர்சனலியும் நிறைய அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காருன்னு.
யா.
So wonderful human being, great representation for Tamil Nadu. Sky கிரிக்கெட்ல அவரோட காமெண்டிங் நான் எப்போதுமே நான் கொஞ்சம் கேட்பேன். அவரா இருக்கட்டும், சங்கக்காராவா இருக்கட்டும், நம்ம ஏஷியன் பெர்ஸ்பெக்டிவ் பியூட்டிஃபுல்லா ரெப்ரசென்ட் பண்றாரு. So yeah, congratulations to him on a glorifying, very glorified career.
Yeah.
அப்புறம் ஃபைனல் சொல்லுங்க.
I think the only regret அவருக்கு வந்து he didn't play for C S K, but moving on, yeah. Final வந்து it's a repeat of the at least the match wise, result wise இல்லனாலும் இப்போதைக்கு as a match, yeah, K K R versus S R H போன மேட்சோட I think it will be different result because although இதுக்கு முன்னாடி வந்து இதே கௌதம் கம்பீர் K K R வந்து சிஎஸ்கே சென்னையில வந்து ஃபைனல்ஸ் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அம் டுவெண்ட்டி டுவெல் ஐபிஎல் நினைக்கிறேன். அது ஆமா, I think it was twenty twelve. So yeah, it'll be interesting. Um S R H வந்து அந்த is it an advantage that they have played a game in you know Chennai, whereas K K R are just coming in straight from Ahmedabad and not played? So S R H have that as an advantage of like you know knowing, okay, spin எப்படி யூஸ் பண்றது, how to and you know this is playing this game qualifier சென்னையில விளையாடுனதுனால வந்து whether it turns out to be an advantage maybe.
Actually excellent point, excellent point. நான் இன்னொன்னு நோட்டீஸ் பண்ணேன். நீங்க நினைச்சு பாருங்க, இந்த லாஸ்ட் ஃபியூ மேட்சஸ் பாருங்க, ஆஹ் It as a prelude to the World Cup, இன்னி match especially one seventy ஃபைவ்ங்க அதை டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. It was purely pressure.
ம்.
The pressure of a knockout just adds thirty runs to the totalனு சொல்லலாம் மினிமம். ஒரு தனி உங்களுக்கு வந்து அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து வந்து தேவைப்படுறது இன்னைக்கு. அதனால தான் அந்த பேட் கமின்ஸ் our captaincy, the way they bowl the slower balls, you know அந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் தான் திருப்பி திருப்பி ஞாபகம் வருது. நீங்க சொல்றது ரைட். இந்த கேம் வந்து இங்க சென்னையில விளையாடினதுனால they are going to be they're gonna feel more used to, ஒரு தனி மொமெண்டமும் இருக்கும். அண்ட் கியூடோஸ் டு ஐபிஎல் ஃபார்மேட்டுங்க. நான் இன்னைக்கு ஒய்ஃப் வந்து அந்த பிளே ஆஃப் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் ஏன் இதுன்னு. அந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன்ல அடம் கில்கிறிஸ்ட் வந்து ஒரு நாள் ஒரு ஃபுல் சீசன்ல டெல்லி டேர் டெவில்ஸ் வந்து எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு போனாங்க. ஒரே மேட்ச்ல சிம்பிளா முடிச்சுட்டாங்க டெக்கன் சார்ஜர்ஸ் டூ தௌசண்ட் நைன்ல. அதனால தான் இந்த பிளே ஆஃப் ஃபார்மேட் வந்துச்சு. ஸோ ஒன் வர்சஸ் டூ எப்படி இருந்தாலும் ஒரு ஒன் ஆர் டூ டேபிள்ல யார் ஃபினிஷ் பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா ஃபைனல்ஸ்ல இருப்பாங்க. And most of the season நீங்க பாக்குறது இந்த நம் it is always one versus two.
ம்.
Kudos to the organisers, and I think அதுதான் எனக்கு சரியான த வே டு கோ. எனக்கும் இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தெரியுது எனக்கு. I think I was going to say K K R start as a mild favourites. ஏன்னா அவங்க ஒரு you know அவங்க கான்ஃபிடன்ஸ் லெவல், அந்த all round capability, just knowing Russell is going to be there at number seven, number eight. வேற இங்க பாத்தீங்கன்னா எங்களோட கேம் ஷோ ஸ்டாப்பர் வந்து கிளாசன், அவர் வந்து ஃபைவ் சிக்ஸ்ல வந்துடுறாரு. ஏர்லி விக்கெட்ஸ் விந்தா கொஞ்சம் வல்னரபிளா இருக்காங்க SRH. ஆனா ஏர்லி விக்கெட்ஸ் விந்தா கூட இங்க ரமன்தீப்ல இருந்து ஆரம்பிச்சு ரசல்ல இருந்து ஆரம்பிச்சு they just seem to have that extra பேக்கிங்னு தோணுது. And the Sunil Narine and Varun Chakravarthy compared to S R H spinners seem more பெனிட்ரேட்டிவ்னு சொல்லலாம். பட் I think நீங்க சொன்ன பாயிண்ட்க்கு அப்புறம் again they know they now know the outfield, ஒரு ஒரு ஃபெமிலியர் டெரிட்டரியில இருக்கும்.
ம்.
So yeah, it's we will have to watch the game.
Yeah.
இன்னொன்று ஃபைனலா சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம வந்து லெகசின்னு சொல்ல முடியாது இது வந்து. ஆனா எம்ஐ சிஎஸ்கே எம்ஐ சிஎஸ்கே வேற வேற யாரும் இல்லையாப்பா அப்படின்னு நினைச்சிருந்தோம். I think last two three season இந்த பத்து டீம் ஃபார்மேட் ஆனதுக்கு அப்புறம் என்ன நம்மளுக்கு தெரிய வருதுன்னா, it's not going to be that easy. So S R H and K K R வந்து அந்த பாத்ல போறதுக்கான ஒரு யாரு ஜெயிப்பாங்களோ I think அவங்க தான் ஒரு number three after M I and சிஎஸ்கேன்னு ஒரு ப்ரூவ் ஆகும்.
ம்.
I mean, title wise it will be K K R third title, எஸ்ஆர்ஹெச்க்கு ரெண்டாவதுன்னு சொல்லலாம், இல்ல மூணாவதுன்னு சொல்ல கூட சொல்லலாம், ஏன்னா ஹைதராபாத்னு நினைச்சீங்கன்னா.
யா.
ஆனா ஒரு நீங்க they will be on the path towards being the top notch team அப்படின்னு சொல்லலாம். Especially, yeah, I'll be personally, I hope S R H does well and பார்ப்போம் அது எப்படி போறதுன்னு பார்ப்போம். நம்ம தலைவர் சொல்றது ஆல்ரெடி நிறைவேறியாச்சு, நிறைவேறிடுச்சு. Sorry tongue twister there. ஆனா பார்க்கலாம் டைட்டில் வின் பண்றாங்களான்னு பார்ப்போம் நம்ம. ஸோ டைட்டில் வந்து நம்ம சென்னை ஹெட் ஆஃபீஸ்ல தான் இருக்கும் பின்ன in one way or other அப்படின்னு சொல்லி நம்ம இதை முடிச்சுக்கலாம்.
ஆமா.
ஏதாவது ஃபைனல் சொல்ல விரும்புவீங்களா ஸ்ரீனி?
ஆ இல்ல பாப்போம். We will we will try and I mean நான் டிராவலிங்ல இருக்கேன் ஃபைனல்ஸ் அன்னைக்கு. So will try and see முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அன்னைக்கே ரெக்கார்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். But hopefully.
right, Okay. அன்னைக்கு நீங்க ஃபோன்ல இருந்து எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். But I try to hold the base from my from my home.
Right.
But anyway, thank you again for வாட்சிங், என்கரேஜிங். ஸோ எங்க வெறித்தனத்துக்கு நீங்க கெரசின் ஊத்துறது வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்றது தான். அடுத்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ல இந்த எபிசோட் நாங்க முடிச்சுக்கிறோம். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். காமெண்ட் கொடுங்க. அண்ட் பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல கேட்குறீங்கன்னா ப்ளீஸ் அங்க ரேட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நாங்க மற்ற ரிவ்யூஸோட சந்திப்போம். And please, World Cup is also coming. So நீங்க நாங்க எல்லாரும் எக்ஸைட்டடா இருப்போம் அதுக்கு.